இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
கடகராசி என்பதற்கு வைகாசி மாத பொது பலன் காணலாம். வைகாசி மாதம் 1ஆம் தேதி செவ்வாயும் சந்திரனும் பரிவர்த்தனை யோகம், நேசபங்க ராஜயோகம் ஏற்படுகிறது. ஐந்தாவது வீட்டிலே ராசி அதிபதி அமர்ந்திருக்கும் போது மனக்குழப்பம், டென்ஷன், அவசரம், ஆவேசம் கடகராசி என்பதற்கு குறையும். மன நிம்மதி கிடைக்கும். ஐந்தாவது வீட்டிலிருந்து சந்திர பகவான் மாதத்தை தொடங்கி வைக்கும்போது குழந்தைகளுக்காக, அவங்க எதிர்கால முன்னேற்றத்திற்காக இந்த மாதம் பாடுபடுவீர்கள். கடகராசியிலே செவ்வாய் அமர்ந்திருக்கிறார். ஜென்ம ராசியிலே செவ்வாய் வரும்போது புத்தி குறையும். ஆவேசப்பட்டு அவசரப்பட்டு மற்றவர்கள் மேல் கோபப்பட்டு எடுத்தெறிந்து பேசுகிற மாதிரி இருக்கும். பொறுமை பொறுமை பொறுமைன்னு உங்களை நீங்களே சமாதானப்படுத்தி கொள்ளுங்கள். புதன் நட்சத்திரத்திலே செவ்வாய் செல்லும்போது எடுக்கின்ற முயற்சிகள் வெற்றியாகும். அதே வழியில் வேலை உத்தியோகம் சார்ந்து பயணங்களும் அலைச்சல்களும் பண விரயங்களும் உண்டாகும். வைகாசி மாதம் 25ஆம் தேதி சிம்மராசிக்கு செவ்வாய் பெயர்ச்சியாகிறார். கேதுவுடன் செவ்வாய் கூட்டணி சேரும்போது பல்வலி, முகத்தில் காயங்கையும், தொண்டை, மூக்கு, வாய் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வியாதிகளை ஏற்படுத்தும். செவ்வாய் கேது இரண்டாம் வீட்டில் கூட்டணி சேரும்போது குடும்பத்தில் பேசினாலும் சரி, வெளியிட சுற்று வட்டார பகுதியில் பேசினாலும் சரி, பேச்சுவார்த்தையில் கவனமாக இருக்கணும். பேச்சால் அதிக உறவுகளை பிரிய வேண்டிய, இழக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். செவ்வாய் கேது இரண்டாம் வீட்டில் கூட்டணி சேரும்போது ஞான மார்க்கமாக தத்துவார்த்தமாக பேசுவீர்கள். இருந்தாலும் மற்றவர்களுக்கு பிடிக்காது. கடகராசிக்கு 11வது வீட்டிலே தனஸ்தானாதிபதி குடும்பஸ்தானாதிபதி சூரியன் செல்கிறார். லாபஸ்தானத்திலே சூரியன் வரும்போது அரசு ஆதாயம் உண்டு.
11ஆம் இடம் பலமாகிறது. நண்பர்கள் கூட்டாளிகள் வழி உதவிகள் கிடைக்கும். அரசியல் கட்சி தொடர்புடையவர்களுக்கு புதிய பதவி கிடைக்கும். அதிக பண லாபம் சம்பாதிக்கலாம். செய்கின்ற வேலை தொழில் உத்தியோக ரீதியாக அதிக பணம் சம்பாதிக்கலாம். வேலை உத்தியோகம் பார்க்கக்கூடியவர்களுக்கு பதவி உயர்வு, கூடுதல் சம்பளம் கிடைக்கும். 11வது வீட்டிலே சூரியன் வரும்போது உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். நோய் நொடி மருத்துவ செலவுகள் வைகாசி மாதம் கடகராசி என்பதற்கு குறையும். எடுத்த காரியங்கள் செல்கின்ற காரியங்களில் வெற்றி உண்டாகும். உங்களுக்கு மரியாதை கிடைக்கும். எல்லா தொழில் வேலையில் இருப்பவர்களுக்கும் இந்த மாதம் லாபம் தேடி வரும். கடகராசிக்கு 12வது வீட்டிலே செவ்வாய் நட்சத்திரத்திலே குருபகவான் செல்கிறார். இந்த மாதம் படிக்கிற குழந்தைகளுக்காக செலவுகள் உண்டு. கல்யாண வயசில் இருக்கக்கூடிய உங்கள் மகன் மகள் பிள்ளைகளுக்கு வரன் பார்க்குற செலவு, அவங்க வேலைக்கு போனாங்கன்னா வேலை ரீதியான தொழில் ரீதியான செலவுகள் வைகாசி மாதம் கடகராசி என்பதற்கு குழந்தைகள் வழியில் அவங்க எதிர்கால முன்னேற்றத்திற்காக செலவுகள் கூடுதலாக வரும். கோயில் கட்டுறது, கோவில் கும்பாபிஷேகம், கோவில் திருவிழா, இந்த மாதிரி பொது சேவைக்காகவும் ஆன்மீக வழியிலும் பணச்செலவுகள் அதிகரிக்கும். வைகாசி மாதம் 2ஆம் தேதி வரை மேசராசியில் புதன். பத்திலே புதன் அமர்ந்திருக்கும் போது பேச்சுவார்த்தையில் வாக்கால் பேச்சால் தொழில் வேலை செய்யக்கூடியவர்களுக்கு சிறப்பு. கமிஷன் தரகு புரோகர் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு சிறப்பு. வைகாசி மாதம் 2 முதல் 19 வரை லாபஸ்தானத்திலே சூரியனோடு புதன் கூட்டம் செல்கிறார். கமிஷன் தரகு புரோகர் தொழில் செய்யக்கூடியவர்கள் வியாபாரிகளுக்கு அதிக லாபங்கள் வரும். அதே வழியில் செலவுகள் கூடுதலாக வரும். ஏன்னா கடகராசிக்கு புதன் விரையாதிபதி. அண்ணன் அக்கா உடன் பிறந்தவர்கள் வழியில் இந்த மாதம் உதவி பண்ணக்கூடிய நிலை உண்டு. நண்பர்கள் வழியில் கூட்டாளிகள் வழியில் உங்களிடம் உதவிகள் எதிர்பார்ப்பாங்க. வைகாசி மாதம் 19ஆம் தேதி மிதுன ராசியில் புதன் ஆட்சி பலம் பெறுகிறார். விரயஸ்தானாதிபதி விரயஸ்தானத்திலே ஆட்சி பலம் பெறும்போது கல்வி சார்ந்து படிப்பு சார்ந்து பணச்செலவுகள் உண்டாகும். வெளிநாடு போய் படிக்கணும், அதற்கு வாய்ப்பு இருக்குதானா இந்த மாதம் இருக்குது. வைகாசி மாதம் 19ஆம் தேதிக்கு பிறகு வெளிநாடு சார்ந்து படிப்புக்கு முயற்சி செய்யலாம். 12வது வீட்டிலே புதன் ஆட்சி பலம் பெறும்போது இளைய உடன் பிறந்தவர்கள் வழியில் சங்கடங்கள் வராமல் பார்த்துங்க. குடும்பத்தில் யாருக்காவது ஒருத்தருக்கு நோய் நொடி மருத்துவ செலவுகள் உண்டாகும் வைகாசி மாதம் 19ஆம் தேதிக்கு பிறகு. கடகராசிக்கு 9வது வீட்டிலே சுக்கிரன், பாக்கியஸ்தானத்திலே சுக்கிரன் உச்சநிலையில் இருப்பது கடகராசிக்கு ஓரளவு நன்மை தான். இருந்தாலும் சுக்கிரன் பாதகாதிபதி. ஆன்மீக காரியங்களாக நீண்ட நாள் போகணும்னு நினைத்த கோயிலுக்கு போயிட்டலாம். பாத யாத்திரை, கிரிவலம் சென்று வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. தங்கம், வெள்ளி, புதிய துணிமணி, ஆடை எடுக்கலாம். சுக்கிரன் உச்சநிலையில் இருக்கும்போது வீடு கட்டலாம், புதிய வண்டி வாகனங்கள் வாங்கலாம், வசதி வாய்ப்புகள் பெருகும். வைகாசி மாதம் 17 வரை சுக்கிர பகவான் 9ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கும் போது ஆன்மீக காரியங்களுக்கு உதவி செய்வீர்கள். ஏராளமான பண வரத்து உண்டு, செலவுகளும் உண்டு. வைகாசி மாதம் 17ஆம் தேதி தொழிற்ஸ்தானத்திற்கு சுக்கிரன் வருகிறார். நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடத்தில், உத்தியோகம் பார்க்கக்கூடிய இடத்தில் உயர் அதிகாரிகள் பெண்ணாக இருந்தார் என்றால் அவங்களிடம் கவனமாக இருக்கணும். உயர் அதிகாரிகள் பெண்களாக இருக்கிறார் என்றால் அவங்களிடம் அசிங்க அவமானம், கெட்ட பெயர் உண்டாகும். வேலை உத்தியோகத்தில் இருப்பவர்கள் எதிர்பாலினவர்களிடம் கவனமாக இருக்கணும். 10வது வீட்டிலே சுக்கிரன் வரும்போது விவசாயத்தில் பூஞ்செடி வைத்து பூ எடுத்து கொண்டிருப்பவர்கள் பூ விவசாயிகளுக்கு அதிக மகசூலை உண்டு பண்ணும். பால் மகசூல் கூடும். விவசாயிகளுக்கு பெரும்பாலும் சிறப்பு. கடகராசிக்கு 8வது வீட்டிலே ராகு சனி கூட்டணி. ராசிக்கு 8வது வீட்டிலே 2 பாவிகள் அமர்ந்திருக்கிறார்கள். எக்காரணத்தை கொண்டும் யாருக்கும் ஜாமீன் கையொப்பம் போடாதீங்க. யாருக்கும் முன்னின்று பரிந்து பேசாதீங்க. கடனாவோ கைமாத்தாவோ யாருக்கும் பணம் காசு கொடுக்காதீங்க. 2 8வது வீட்டிலே சர்ப்பங்கள் வரும்போது உடல் ஆரோக்கியத்தில் மிகுந்த அக்கறை கவனம் எடுத்துக்கொள்ளணும். சரியான நேரத்தில் நல்லா சாப்பிடுங்க. கடகராசிக்கு 2வது வீட்டிலே கேது வரும்போது தத்துவார்த்தமான பேச்சுகள் வரும். ஞான மார்க்கமாக பேசுவீர்கள். இரண்டாம் வீட்டில் கேது வரும்போது பண பற்றாக்குறை நீங்கும். பணங்காசு சேமித்து கொள்ளலாம். கடகராசி அன்பர்களுக்கு இரண்டாவது வீட்டிலே செவ்வாய் கேது கூட்டணி சேரும்போது இந்த மாதம் பிற்பாதி முகத்தில் காயங்கையும் பல்வலி, வாய், தொண்டை, மூக்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்புண்டு. சிலருக்கு பேச்சாலையும் சண்டை சச்சரவுகள் வரலாம். கொஞ்சம் முன் எச்சரிக்கையாக சுதாரித்து செயல்படுங்க.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.